நிலம் விற்பனை தொடர்பாக போலி ஆவணங்களை சமர்ப்பித்து ஏமாற்ற முயன்ற வழக்கில் ஏற்கனவே ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர்.
சென்னை திருவான்மியூரில் சுமார் இருபத்தி மூன்று கிரவுண்ட் நிலம் தொடர்பான ஆவணங்களை போலியாக தயார் செய்து அந்த நிலத்தை விற்பனை செய்ததற்கான வரைவு பத்திரத்தை கண்ணன் என்பவர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சமர்ப்பித்துள்ளார். இந்த ஆவணங்கள் போலி என தெரிய வந்த நிலையில் இது தொடர்பான புகாரின் பேரில் மோசடியில் ஈடுபட்ட கமலக்கண்ணனை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணைக்கு பிறகு மோசடிக்கு உடந்தையாக இருந்ததாக கூறி படப்பையைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவரும் கைது செய்யப்பட்டார். மேலும் தலைமறைவாக உள்ள யுவராஜ், சௌத்ரி மற்றும் ராஜி ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர். இதனிடையே தகவலின் அடிப்படையில் கோடம்பாக்கத்தில் உள்ள தனியார் கம்ப்யூட்டர் அலுவலகத்தை சோதனை செய்ததில் போலி ஆவணங்கள் தயாரிக்க பயன்படுத்திய பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.